Ruzena lifestyles அதிரசம் இன்றைக்கி ஸ்பெஷலாக செய்கிறோம். முஸ்லீம் வீட்டில் கண்டிப்பாக. ஸோ பக்கத்து வீட்டு பாட்டியோட சேர்ந்து அவங்களோட ஓல்டு பாரம்பரியத்தோட இந்த ஒரு அதிரசம். இதில் எல்லா மேக்கிங் வீடியோவும் ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டாக நம்ம அரிசியை நல்லா கழுவி த்ரீ டைம்ஸு கா மூணு மணி நேரம் ஊற விட்டு, ஒரு மூணு தடவை கழுவிட்டு ஊற விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணி வடிய ஒரு துணியில் கட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஈரம் இருக்குது, அந்த ஈரத்தன்மை நிறையா போகிறதுக்கு ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டோன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஃபேன் காற்றுலேயோ நார்மல்லையோ அந்த தண்ணி உறிஞ்சிட்டு ஈரமாக தான் இருக்கணும், பட் தண்ணி ஒழுகக்கூடாது. அதுக்கப்புறம் அதை மிஷினில் கொடுத்து ஈர அரிசி அரைச்சிட்டு வந்த பிறகு வெல்லத்தை நம்ம இப்படி கத்தி வச்சு துருவிக்கலாம், இல்லை இடித்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இப்போது ரெண்டு கிலோ அரிசிக்கு நான் ஒரு கிலோ வெல்லத்தை எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு துருவி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு அதுக்கு தண்ணி பாகுக்கு ஒரு கிளாஸ், ஒரு டம்ளர் தண்ணி, நார்மலாக நம்ம தண்ணி குடிப்போம்ல, அந்த டம்ளர் கொ கொதிச்ச பிறகு தண்ணி நல்லா கொதிக்கணும். அந்த நேரத்தில் நம்ம துருவி வச்ச இந்த மொ மொத்தம் ஒன் கேஜி வெல்லத்தையும் நம்ம அதில் ஆட் பண்ணிடணும். வாட்டரில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இதோட ப்ராசஸ் நான் மத்து யூஸ் பண்ணியிருக்கேன். என்கிட்ட லாங் கட்டை இல்லை, ரெகுலராக மத்து தான் யூஸ் பண்ணுவேன். அந்த மத்தில் வெல்லம் வந்து நல்லா தூள் தூளாக இருக்கு. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் ஒரு நல்ல மீடியம் ஃப்ளேமில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்டத்தட்ட ஆகுது. இது நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணி கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு தண்ணியில் அதை ட்ராப் ட்ராப்பாக போடும்போது பதம் நல்ல ஒரு மணி பதத்துக்கு ரவுண்டாக, ஒரு மணி ரவுண்டாக ஒரு பால் எடுப்போம்ல, அந்த பதத்துக்கு எடுத்த பிறகு அரிசி அந்த வெல்லத்தில் அரிசி மாவு அரைச்சிட்டு வந்த அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரும் போது இன்பிட்வீன் நடுவில் சுக்கு ஏலக்காய் வறுத்து பொடி பண்ணி வச்சதை தேவையான அளவு தான், ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. ஒரு கிலோக்கு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் நான் போட்டேன். அதை நடுவில் தூவி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறணும், ஓகேங்களா? ஸோ நான் ஸ்டாப்பாக கையை விடாமல் டைம் கொடுக்காம கிளறணும். அப்போ தான், இல்லைன்னா கெட்டி ஆகிடும். ப்ளஸ் மாவு வந்து ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது. அது ஒரு நல்லா டைட்டாக அதை போட்டு கிளறி ட்ரை மாவு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அதை போட்டு கிளறும் போது பதம் கரெக்டாக வரும். நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கிளறதுக்கே கை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஃபாஸ்ட்டாக கிளறி ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் கிளறி பதம் எடுத்து வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணோம், because ஆறிடும். அதனால் எண்ணெய் வந்து கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன் நான், செக்கு எண்ணெய் தான். ஸோ ரெகுலராக வீட்டுக்கு அதுதான். ஸோ அதில் தான் ஃப்ரை பண்ணுறது. அதுக்குள்ளே அந்த ஆயில் சூடாகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மீடியம் சைஸில் வாழை இலை இருந்தால் வாழை இலை எண்ணெய் தடவுவோம். அது இல்லாதெல்லாம் நம்ம ஆயில் கவர்லேயே பண்ணிட்டோம். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரே ஒரு சிங்கிள் சிங்கிளாக தான் அதிரசத்தை ஃப்ரை பண்ணுறோம். ஃபுல்லாக சேர்த்து ஃப்ரை பண்ணிடலை.
ஒரு பக்கம் நல்லா குக் ஆன பிறகு ஸ்லோவாக அதை திருப்பி போட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆன பிறகு நம்ம அதை எடுத்துடலாம். ஒ ஒன்று ஒன்றா தான் ஸோ நான் செஞ்சேன், எப்போவுமே ஒன்று ஒன்றா தான் செய்வோம். ஓகேங்களா? கல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து தான் செஞ்சோம், சிங்கிளாக செய்யலை இதில். தென் வீடியோ எடிட்டிங், மேக்கிங் எல்லாமே என்னோடய சின்ன பையன்தான் பண்ணியிருக்கிறது. நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்த பிறகு எடுத்து அதிரசம் தட்டுறதுக்குன்னு ஒரு கட்டை இருக்கும். பட் அதுக்கு எங்கள் வீட்டில் அந்த டைமுக்கு கரண்ட் இல்லாததால் ஜஸ்ட் சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு ஸோ தட்டுற வீடியோ வந்து ஸ்டார்டிங் பண்ண முடியாதால செகண்ட் டைம் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலை திருப்பி போட்டுட்டு ஒரு தட்டில் ஒரு பாக்ஸ் வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்தேன். ஏன்னா ஹீட் இதாகும், அதோட ஆயில் எக்ஸஸ் ஆயில் எடுத்துகிட்டு வைக்கும்போது நமக்கு நல்லா ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்குது அண்டு சாஃப்ட்னஸும் கிடைக்கும் இன்னரில். ஸோ அந்த மாவு திரட்டின மாவை நல்லா ஆயில் வச்சு சப்பாத்தி மாவு எப்படி ரவுண்ட் பண்ணிப்போமோ அந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் பண்ணிவிட்டு பால்ஸ் பாலாஸாக எடுத்து தட்டி போடும்போது உடையாமல் வரும். ஸோ நான் அப்போவே ஸோ மோஸ்ட் உங்களுக்கு இந்த அதிரசம் ஸோ அந்த பவுலில் சின்னதாக கொஞ்சம் ஆயில் வச்சுப்போம் தட்டி தட்டுறதுக்காக. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. ஸோ இது போல் வீடியோஸ் என்னால் அப்லோட் பண்ண அதுக்கான ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் உங்கள் லைக்ஸ் எல்லாத்தையும். Thank you very much for more videos.